Sunshine வாடிக்கையாளர் மற்றும் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு 3 மூலிகை பற்றி தெரிஞ்சுக்குவோம் வாங்க. இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது புளிச்சக்கீரையை பற்றி வாங்க பார்க்கலாம். இந்த புளிச்சக்கீரையை பற்றி அகத்தியர் குணப்பாடத்தில் சொல்லியிருக்காங்க. ஆரம்ப நிலையில காச நோய், அதாவது நம்ம டிபி இருக்கு இல்லையா, டியூபர்குலோசிஸ், அது சரியாகும். அதுக்கு நம்ம கரெக்டாக பக்குவமாக சூடாக சுடுசாதத்தில் இதை அரைச்சி சட்னி செஞ்சு சாப்பிடணும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை வாரத்துக்கு ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா மலச்சிக்கலே இல்லாமல் இருக்கும். மலச்சிக்கல் இருக்கிறனால தான் பல தொந்தரவுகள் நம்ம உடம்புக்கு வந்துகிட்டே இருக்கு. மலச்சிக்கல் தொந்தரவு இல்லைன்னா நம்ம உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம தேக ஆரோக்கியத்துக்கு முக்கியம் மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது தான். சில வீட்டில் கிடையாது, பல வீட்டில் குழந்தைங்க சாப்பிடாம பசி எடுக்காம மந்தமாக இருப்பாங்க. அந்த மாதிரி மந்த பிரச்சனை உள்ள குழந்தைங்களுக்கு இந்த புளிச்ச கீரையோட ஓமத்தை வறுத்து அந்த கீரையோட வச்சு சட்னி செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட வச்சாங்கன்னா, ஒரு தொடர்ந்து ஒரு 5 நாள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா பசி எடுத்து சாப்பாடு நல்லா வயிறு நம்ப சாப்பிடுவாங்க. இந்த புளிச்சக்கீரையை அரைச்சி நல்லா சாறு பிழிஞ்சு அதில் மிளகை பொடி பண்ணி போட்டு அப்படியே வெயிலில், இலை வெயிலில் இப்போ வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதை பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு தொண்டை கரகரப்பு, அது போல் சீதள நோய், அந்த மாதிரி சளி தொந்தரவு, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் குணமாயிரும். டெய்லியும் அரை ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு வரணும். சரும பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரையை ஒரு 10 தழை, அதோட ஒரு ஸ்பூன் சுத்தமான மஞ்சள் தூள் ரெண்டையும் ஒன்றா அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல பச்சையாக, அதை வேக வைக்காம பச்சையாக காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சரும பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். கர்ப்பிணி பெண்களுக்கு கால் வீக்கம் வரும். அந்த சமயத்தில் இந்த புளிச்சக்கீரையோட பார்லி கஞ்சியை சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த கால் வீக்கமெல்லாம் நல்லா குறைஞ்சிரும். விந்தணுக்கள் குறைபாடு உள்ள ஆண்களுக்கு இந்த புளிச்சக்கீரையோட கசகசாவை சேர்த்து அரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா விந்தணுக்கள் கவுண்டிங் அதிகமாகி ஆரோக்கியமான விந்தணுக்கள் உருவாகும். மினிமம் ஒரு 6 மந்த்ஸாவது அவங்க சாப்பிடணும். ஒரு மாதம் 10 நாள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இன்க்ரீஸ் ஆகலைன்னு நினைக்கக்கூடாது. மினிமம் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது தொடர்ந்து இதை சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அடுத்து நம்ம பார்க்குறது பற்படாகம். இது நிறைய பேர் வேலியிலையோ கீழே படர்ந்து இருக்கும். இது ஏதோ ஒரு செடி பூடு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இது மிகவும் ரொம்ப முக்கியமான மருந்து. காய்ச்சலுக்கு, குளிர் ஜுரத்துக்கெல்லாம் கஷாயம் வச்சு குடிச்சா அவ்வளோ நல்லது. இந்த பற்படாகம் நம்ம உடம்புல வியர்வையை உண்டு பண்ணி நம்ம உடம்புல இருக்கிற குளிரை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு காய்ச்சலை உடனே போக்கிரும். இந்த பற்படாகத்தை கஷாயம் வைக்கிறதுக்கு நம்ம பற்படாகம், பேய்ப்புடல், அதிமதுரம், சீந்தர் தண்டு இந்த மூணையும் 1 லிட்டர் தண்ணியில் நல்லா போட்டு அதை 200 மில்லியாக கொதிக்க வச்சு, அதாவது 1 லிட்டர் தண்ணி 200 மில்லி ஆகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு நம்ம கஷாயம் எடுத்து வச்சுட்டு அதை ஒரு 3 நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இல்லை அன்னைக்கே குடிக்கிறதா இருந்தால் நம்ம கம்மி அளவு போட்டு கம்மியாக கஷாயம், ஆனால் அது நல்லா சுண்டணும். 1 லிட்டர் தண்ணி 200 மில்லி ஆகிற அளவுக்கு சுண்டுற அளவுக்கு சுண்டணும். அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை நம்ம ரெடி பண்ணி குளிர் ஜுரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்குறது நந்தியாவட்டப்பூ. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நந்தியாவட்டப்பூனா கண்ணுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு. அந்த நந்தியாவட்டப்பூவை நம்ம எப்படி கண்ணுக்கு உபயோகப்படுத்திக்கலாம்னு பார்க்கலாம். இதில் ஓரிதழ் இருக்குது, அடுக்கு இருக்குது. நம்ம இப்போ அடுக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஓரிதழ் அடுக்கு ரெண்டுத்துக்கும் ஒரே குணம் தான். இது நம்ம கண்ணுக்கு எப்படி இது பண்ணிக்கிறதுனா, நம்ம கண்ணில் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, இல்லை வந்து கண்ணில் பொங்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த நந்தியாவட்டப்பூ எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கிட்டு அதை நம்ம கண்ணுக்கு மேலே நைட் தூங்குறப்ப போட்டுக்கிட்டு படுத்தோம்னா கண்ணோட சூட்டை தணிச்சு கண்ணு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த நீர் வடிகிறது பொங்குற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னா, நந்தியாவட்டப்பூ 100, சண்பகப்பூ 50, இது ரெண்டையும் ஒன்றா போட்டு இளஞ்சூட்டில் நல்லெண்ணெயில், சுத்தமான செக்கு நல்லெண்ணெயில் அதை நல்லா வடிகிற அளவுக்கு, அதாவது அந்த பூ நல்லா சுருங்கி அந்த அதில் இருக்கிற தண்ணி தன்மையெல்லாம் போயிட்டு அது அப்படியே இதாகும். ரொம்ப தீஞ்சு கருகி போகக்கூடாது. பூ வந்து ரொம்ப சுருங்கி ஒரு மாதிரி கருள் கல்லாக ஆகக்கூடாது. அந்த பக்குவத்தில் நம்ம எண்ணெயை வடித்து எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் கண்ணுக்கு போட்டு வந்தோம்னா அந்த கண்ணில் உள்ள சூட்டையெல்லாம் தணிச்சு கண் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கண் பார்வையும் நல்லா தெளிவாக இருக்கும். இது போல் இன்னும் பல சித்த மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.